எனது சாரதி இப்போது பல வாகனங்களுக்கு சொந்தக்காரர் என இலங்கையின் பெரும் பணக்கார்களில் ஒருவரும் முன்னாள் ஜனாதிபதி மைதிரிபால சிறிசேனமையின் சகோதரர் டாட்லி சிறிசேன வெளிப்படுத்தியுள்ள விடயம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் நட்பு தமக்கு கீழ் வேலை செய்பவரை எவ்வாறு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு படிப்பினைகளை கூறும் ஒரு கதையே இது இங்கே இருப்பது என்னுடைய முதல் சாரதி இதற்கு முன்னர் நான் கொழும்பு குருநாகல் வீதியில் பேருந்து ஒன்றை வாங்கி ஓடிக்கொண்டிருந்தேன் ஆரம்ப கால முயற்சிகளில் ஒன்று அந்த பேருந்தின் நடத்துனராக திசவே இருந்தார் அதன் ஓட்டுநர் நான் தான் பின்னர் நான் ஒரு பாரவூர்தியை வாங்கி எனது தொழிலை இன்னும் விரிவுபடுத்திய போதும் திச அந்த பேருந்தின் ஓட்டுநர் ஆனார் அப்படியாக ஆரம்பிக்கப்பட்ட எனது வணிக பயணத்தில் நான் வாங்கிய முதல் ஜீப் இதுதான் இந்த புகைப்படங்களில் இருப்பது அதுதான் தொன்னூறுகளின் ஆரம்பத்தில் நான் மெதுவாக அரசு வணிகத்தில் இறங்கிய போது திசவே என்னுடைய மகன் திமிர்த்ரவின் சாரதியாக இருந்தார் எனது வாழ்க்கையின் திசை எவ்வளவு பெருமதியானவர் என்று சொன்னால் எனது மிகப்பெரிய அரிசி ஆலைக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக முதல் மண்வெட்டி எடுத்த மனிதர் அவர்தான் எனது பாரவூர்த்திகளுக்கு பதிலாக பென்ஸ் பி எம் டபிள்யூ டெக்ஸஸ் ஓட்டுகிறார் ஆனாலும் எங்கள் நட்பு பாசம் இன்னும் அப்படியேதான் இருக்கிறது அதனால் எது நடந்தாலும் ஆரம்பத்தை மறந்துவிடாதீர்கள் என குறிப்பிட்டுள்ளார்